அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாள் வழிபாட்டிற்கு, ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு, சனீஸ்வரருடைய வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க, மீளாத துன்பத்தில் சிக்கி இருக்கிறவங்க எல்லாருமே சனிக்கிழமை அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்தே மாறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையும் இழந்தாச்சு, எல்லாத்துலேயும் தோல்விதான், இனிமேல் எனக்கு தலை தூக்க முடியாது அப்படிங்கிற நிலைமையில இருக்கிறவங்க கூட சனிக்கிழமை நாளில் ஒரு சங்குப்பூவோ இல்லை ஒரு கருந்துளசியோ வாராகி அம்மன் படத்திற்கோ திருவுருவச் சிலைக்கோ வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அதிரடியான மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஏற்கனவே சனிக்கிழமை அன்னைக்கு எந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செய்யணுங்கிறத குறித்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. யாருக்கெல்லாம் சீக்கிரமாக உங்களுடைய பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அதில் சொன்ன வழிபாட்டு முறையை கடைபிடிச்சு வந்தீங்கன்னா ஒரு மேஜிக் மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். மேலும் நேற்று இரவு வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதாவது உதவி செய்யறதுக்கே யாரும் இல்லை, ரொம்ப ரொம்ப முடியாத ஒரு மீளாத பிரச்சனையில் சிக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்கெல்லாம் ஒரு கைத்தில் ஒன்பது முடிச்சு போடுவதன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வு வந்து கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து சனிக்கிழமை நாளில் செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது, அதே சமயத்தில் சிம்பிளான மெத்தடு. அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்ட் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எது உங்களால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த வீடியோவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா பண வரவிற்கான ஒரு மெத்தடு தான். அதாவது நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ வந்து தேவைகள் இருந்தாலும் இந்த பண தேவை அப்படிங்கிறது தான் பிரதானமானது அப்படின்னு சொல்லலாம். எங்கே எப்படி பார்த்தாலும் அவங்கவுங்க தேவைக்கு, அன்றாட தேவைக்கு கண்டிப்பாக இந்த மூன்று எழுத்து இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய பிரச்சனை வந்து தீருது. அத்தகைய பணம் வந்து நமக்கு தேவைக்கு கிடைக்கணும். மேலும் யாருக்கிட்டையாவது கொடுத்து வச்சுருக்கோம், அவங்க நமக்கு திரும்ப தரணும். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள், நீங்கள் முன்னாடி வேலை செஞ்ச இடத்துல இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம், இது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத முறை குறித்து தான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் சொல்லித்தர போகிறேன். அதனால பெண்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். மேலும் இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய வீட்டிலே இல்லை, சாட்டர்டேங்கிறனால வெளியில் எங்கேயாச்சும் போயிருக்கீங்க, இல்லை ஊருக்கு போயிருக்கீங்க, அங்கே தான் தங்குறீங்க அப்படின்னாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
என்ன சொல்லணும்னா நீங்கள் குளிக்க கூட அவசியம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அல்லைன்னா சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து எந்த நேரத்தில் இந்த மெத்தடை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ரெண்டு முறை வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்யுங்க, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன கலரில் பேனாவை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய பூஜை அறையாக இருக்கலாம், ஹாலாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். அமைதியாக வந்து உட்காந்துக்கணும். யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. நல்ல மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம இப்போ செய்யக்கூடிய இந்த மெத்தடை வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்பரையும் இந்த சிஜில் சிம்பிளையும் உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். நீங்கள் ஒன்றா உள்ளங்கையில் வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய மணிக்கட்டில் வரைஞ்சிக்கலாம். எங்கே வரைஞ்சிங்கனாலும் சரி, ஆனால் இடதுபுறம் தான் வந்து வரையணும். அதாவது லெஃப்ட் சைடு தான் வந்துட்டு வரையணும். அப்போ தான் நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து அந்த சிஜில் சிம்பிள். இது போடுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ நீங்கள் ஸ்மால் எஃப் போடுவீங்க இல்லையா, அது மாதிரி வந்துட்டு போட்டுக்கோங்க. அதன் பிறகு இதனுடைய முனையை இது கூட கொண்டு போயிட்டு கனெக்ட் பண்ணி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி தெரியும். ஏற்கனவே நம்ம சேனலில் இன்ஃபினிட்டி சிம்பிளை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும், முடிவில்லாமல் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிம்பிள். இதை தான் சிஜில் சிம்பிள்லையும் மணி அட்ராக்ஷனுக்காக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது எண்ட்லெஸ் மணி அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த சிம்பிள்னுடைய இதை பார்த்தீங்கன்னா நான்கு திசைகள்ல இருந்தும் பணம் நம்மளை நோக்கி வர மாதிரி ஒரு அர்த்தத்தோட வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதனால இந்த பிரபஞ்சத்துல எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்பும் வழியும் இருக்கோ அனைத்து வழிகள்லேருந்தும் உங்களை தேடி மின்னல் வேகத்துல பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த சிஜில் சிம்பிளை உங்களோட கையில் வரைவதன் மூலமாகவோ இல்லை ஒரு சின்ன ஒயிட் ஷீட்டில் வரைஞ்சி உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கிறதன் மூலமாகவோ உங்கள் பர்ஸில் எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். கூடவே நான் சொல்கிற அதிரடி பணவரவிற்குண்டான இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த நம்பரை நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு எல்லாம் தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் நைன் செவன்.
இந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திடீர் பண வரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவைக்கு மட்டும் இதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். சும்மா வந்து இந்த நம்பரை எழுதுனா பணம் கிடைக்குமான்னு நான் செக் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் யாருக்காவது வந்து பண தேவை இருந்துகிட்டே தானே இருக்கும். அதனால் அவங்க வந்து அதை பயன்படுத்திக்கிட்டோம். அதனால் விளையாட்டுத்தனமாலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணாதீங்க. உண்மையாகவே உங்களுக்கு பண தேவை இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் க்ரீன் கலர்லேயோ ரெட் கலர்லேயோ இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி உங்களுடைய இடது உள்ளங்கையிலையோ இல்லை மணிக்கட்டு பகுதியிலையோ வந்து எழுதிக்கோங்க. உடனடி பண தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. கூடவே I received lots of money, I received lots of money, I received lots of money. அதாவது நான் அதிக அளவில் பணத்தை பெறுகிறேன், ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். நான் அதிக அளவில் பணத்தை பெறுகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணும். இந்த சிஜில் சிம்பலையும் இந்த நம்பரையும் உங்களுடைய கையில் எழுதிட்டு இந்த சொன்ன நிலைய மணி அஃபர்மேஷனை இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. சொல்லி முடித்த கையோட பணம் உங்களை தேடி வர மாதிரியும் உங்களுடைய பண பிரச்சனை வந்து சால்வ் ஆன மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு முறை கற்பனை பண்ணி பாருங்க. ஏன் இப்படி கற்பனை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு பிரபஞ்சத்தை நம்பி ஒரு செயலை செய்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நான் இது மாதிரி நிறைய ஏஞ்சல் நம்பரு, சிஜில் சிம்பலும் கொடுக்குறேன். நிறைய சகோதரிகளுக்கு உடனே பலன் கிடைச்சிருது. ஒரு சிலருக்கு வந்துட்டு தாமதமாகுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த கரெக்டான ரூல்ஸை ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது தான். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த ஒரு விஷயத்த நம்பி செய்கிறோமோ அதுதான் வந்து நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இது போல் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லை அப்படிங்கிறதுனால வெறும் நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்றை வச்சே நம்ம இருந்த இடத்துலேருந்தே ஈஸியாக பண்ணிடலாம். இந்த முறைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உடனடி பலனே வந்து கொடுத்துருக்குது. அதனால் யார் செஞ்சாலும் நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போ பாசிட்டிவாக நம்ம நினைப்பதன் மூலமாக இந்த பிரபஞ்சத்தை நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிறத அதுவும் வந்து ஏற்றுக்கும். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா கூட திரும்பவும் ஒரு முறை வந்துட்டு நீங்கள் இதைய எழுதிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த எயிட் நைன் செவன் அப்படிங்கிறது தேதியிலையும் மாதத்துலேயும் வருடத்துலேயுமே இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதில் வரக்கூடிய two plus two four, four plus four எயிட்டுன்னு கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஏழு, இதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் செவன் ஆட் பண்ணும்போது நமக்கு நைனுன்னு கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதம் இது வந்து செவன், அதாவது ஏழாவது மாதம். இப்போ நமக்கு எயிட் நைன் செவன்கிற போர்ட்டல் வந்து கரெக்டாக செட் ஆகியிருக்கு. அதனால் மறக்காமல் பண தேவை இருக்கிற எல்லாருமே இந்த சிஜில் சிம்பலையும் இந்த நம்பரையும் வந்துட்டு பயன்படுத்துங்க. நல்ல பணவரவில் முன்னேற்றம் உண்டாகிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.